ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சூப்பரான strawberry milkshake தான் செஞ்சுருந்தேன். ஸ்ட்ராபெர்ரி வாங்கிட்டு அதை நல்லா 2-3 தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு மிக்சியில் அது மாதிரி கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து வேறு எதுவுமே சேர்க்கலைங்க. பாலும் சர்க்கரையும் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இந்த ஸ்ட்ராபெர்ரி ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நான் வேறு எதுவுமே சேர்க்கல. ஸ்ட்ராபெரியை கட் பண்ணிவிட்டு மிக்சியில் சேர்த்துட்டு அது கூட பாலும் சர்க்கரையும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். யாருக்கெல்லாம் ஸ்ட்ராபெர்ரி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் பசும்பால் வந்து காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். அதை தான் இது கூட சேர்த்துருக்கேன். இது கூட வந்து கண்டென்ஸ் மில்க் கூட சேர்த்துக்கலாம். நான் ஆனால் இன்றைக்கி மில்க் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சர்க்கரையும் பாலும் சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். சூப்பரான எம்மியான மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் strawberry milkshake ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இஃப்தாருக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இந்த ஸ்ட்ராபெர்ரி பழம் வந்து நல்லா குளிர்ச்சியானதும் கூட இஃப்தாருக்கு சேர்த்துக்கலாம். நம்மளோட சூப்பரான strawberry milkshake ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.